நம் நபியின் வாழ்க்கையை நினைத்தாலே, நம் நபியின் வாழ்க்கையை நினைத்தாலே நமது இதயம் குமுறுது வேதனையால். நபி மன்னராய் திகழ்ந்தார், இஸ்லாம் மார்க்கம் வளர்ந்தது. நபியின் வாழ்க்கையில் வறுமை இருந்தது. நபியின் வாழ்க்கையில் வறுமை இருந்தது. நம் நபியின் வாழ்க்கையை நினைத்தாலே நேர்மையும் வீரமும் ஒழுக்கம் நிறைந்த மனித புனிதராய் வாழ்வில் சிறந்த, நேர்மையும் வீரமும் ஒழுக்கம் நிறைந்த மனித புனிதராய் வாழ்வில் சிறந்த, ஓலை குடிசையில் பாய்ப்படுக்கை கொண்டு, ஓலை குடிசையில் பாய்ப்படுக்கை கொண்டு ஏழ்மையின் சிகரம் இறைவனை நேசித்த நம் நபியின் வாழ்க்கையை நினைத்தாலே நமது இதயம் குமுறுது வேதனையால். நபி மன்னராய் திகழ்ந்தார், இஸ்லாம் மார்க்கம் வளர்ந்தது. நபியின் வாழ்க்கையில் வறுமை இருந்தது. நபியின் வாழ்க்கையில் வறுமை இருந்தது. உன்னத அரசாட்சி புரிந்தவராம், அதை காத்த நபி வீட்டில் ஏழ்மையாம். உன்னத அரசாட்சி புரிந்தவராம், அதை காத்த நபி வீட்டில் ஏழ்மையாம். இன்றைய தேவை போதுமென, இன்றைய தேவை போதுமென நபி பொறுமையுடன் நபி வாழ்ந்தார். பொறுமையுடன் நபி வாழ்ந்தார். நம் நபியின் வாழ்க்கையை நினைத்தாலே அகல் போரினிலே நபி இருந்தார். அகல் போரினிலே நபி இருந்தார். அந்த போர் சூழலில் நபி களைத்திருந்தார். பசியின் கொடுமை தாங்க இயலா, பசியின் கொடுமை தாங்க இயலாம் வயிற்றினில் கல்லை கட்டினார்களே, வயிற்றினில் கல்லை கட்டினார்களே. அந்த நாளினை நினைத்தால், அந்த நாளினை நினைத்தால் நெஞ்சு பொறுக்கல. நம் நபியின் வாழ்க்கையை நினைத்தாலே நமது இதயம் குமுறுது வேதனையால். நபி மன்னராய் திகழ்ந்தார், இஸ்லாம் மார்க்கம் வளர்ந்தது. நபியின் வாழ்க்கையில் வறுமை இருந்தது.